Vijay Antony நடித்த பிச்சைக்காரன் படத்தின் மூலமாக ஹீரோயினியாக அறிமுகமானவர் தான் நடிகை satna titus. இந்த படம் வெளியாகி சூப்பர் டூப்பர் மெகா ஹிட் அடித்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான இவருக்கு எய்தவன் என்ற படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தில் இவருடைய நடிப்பு ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலும் பாராட்டை பெற்றது. தொடர்ந்து திட்டம் போட்டு திருடுற கூட்டம் என்ற படத்தில் நடித்திருந்தார் satna titus. தமிழ் சினிமா ரசிகர்கள் அனைவரையும் ஈர்த்த இவர் தெலுங்கு சினிமாவிலும் என்ட்ரி கொடுத்தார். தமிழில் குறைவான படங்களில் நடித்திருந்தாலும் இவர் மக்களின் மனதில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்துவிட்டார். தொடர்ந்து அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வர தொடங்கியது. ஆனால் காதல் கிசுகிசுவில் சிக்கி திருமண வாழ்க்கைக்குள் ஐக்கியமாகிவிட்டார். திரைப்பட தயாரிப்பாளர் கார்த்திக் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு திரை வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்த இவர் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கிவிட்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் உள்ளார். குடும்ப வாழ்க்கையில் பிஸியாக இருக்கும் சட்னா சமூக வலைதளங்களில் தொடர்ந்து ஆக்டிவாக இருந்து வருவது வழக்கம். அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்து வரும் இவர் சமீபத்தில் தன்னுடைய கணவர் மற்றும் மகனோடு வெளியில் சென்ற புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்களோ இவருக்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கிறாரா என்று ஆச்சரியத்தோடு கேட்டு வருகிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.